வணக்கம். இன்றைக்கி சுவையான பால் kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. எப்போவுமே எந்த மாவு பிசைஞ்சாலும் சுடு தண்ணியில் பிசைங்க, நல்லா சாஃப்டாக வரும். நல்லா கட்டியெலாம் படாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ குட்டி குட்டி பாலாக இதை மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எவ்வளோ குட்டியாக எடுக்க முடியுமோ அவ்வளோ குட்டியாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா மாவையும் உருட்டி எடுத்தாச்சு. ரெடி ஆயிடுச்சு பால். இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இங்கே பாருங்கள், பபுள்ஸ் வருது. இந்த டைமில் இந்த பால்ஸ் எல்லாத்தையும் இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வெல்லத்தில் கொஞ்சமாக தேவையான தண்ணி ஊற்றி அதை கரைச்சிக்கலாம் சுடு பண்ணி. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு பால் சேர்த்துருக்கேன். நான் வந்து பசும்பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது கூட கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதான், பால் kozhukattai தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.